திருக்குர்ஆனில் சூரா அந்நூர் அத்தியாயத்தின் ஒரு வார்த்தை, பெண்களின் மீது உடல் ரீதியான வன்முறைகளை பிரயோகிக்க முற்படுகிற எல்லாருக்குமான வார்த்தை அது. லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹா, நிர்பந்தமாக ஒரு பெண்ணை சொந்தமாக்க உங்களுக்கு அனுமதி இல்லை. நிர்பந்தமாக ஒரு பெண்ணை அடைய, ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ள, ஒரு பெண்ணை மனைவியாக்கிக் கொள்ள, அல்லது ஒரு பெண்ணை ஏதேனும் ஒரு வகையில் அவளுடைய உடல் மீதான உனது அதிகாரத்தை பிரயோகிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுகிறது குர்ஆன். நாம் இந்த ஆயத்து இறங்கிய காரண காரியங்களை போய் பார்க்கிற போது திருக்குர்ஆன் விரிவுரைகளில் ஒரு செய்தி இருக்கிறது. அறியாமை காலத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷரீஅத் அமலாக்கப்படுவதற்கு முன்னால் யாராவது ஒருவர் இறந்து போய்விட்டால் அவருடைய நண்பன் அல்லது அந்த குடும்பத்தில் எவன் மூத்தவனோ அவன் நேராக வந்து இறந்து போனவருடைய மனைவியின் மீது தன்னுடைய ஆடையை கழற்றி அவன் தலையில போடுவான். தன்னுடைய சட்டையை கழற்றி அந்த பெண்ணுடைய தலையில போடுவான். போட்டுவிட்டால் அதற்கு பிறகு இந்த சட்டைக்குரியவனுக்கு அவள் சொந்தம். அவளை வேற யாரும் திருமணம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அது சமூக கட்டுப்பாடு. எவன் துணியை தூக்கி தலையில போட்டானோ அவனுக்கு அவள் சொந்தமாகி விடுவாள். அவள் இள வயதோ அழகோ இருந்தால் அவன் வைத்துக் கொள்வான். இல்லாவிட்டால் காலமெல்லாம் திருமணமும் செய்து கொடுக்காமல் எடுபிடி வேலைகளுக்காக வைத்துக் கொள்வான். அவளால் சொந்தமாய் வாழ முடியாது, சொந்தமாய் எங்கும் போக முடியாது, மீண்டும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே அவள் நுழைய முடியாது. ஏறத்தாழ ஒரு பட்டு போன மரம் போல் அவள் காலமெல்லாம் இறக்கும் வரை இருக்க வேண்டும். இந்த படுமோசமான மனிதநேயத்திற்கு எதிரான இந்த செயல் குர்ஆன் சொல்லுகிறது, லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹா, நிர்பந்தமாக ஒரு பெண்ணை அடைய உங்களுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களின் மீதான வன்முறையை பிரயோகிக்கிற விஷயத்தில் அந்த தண்டனைகளை கடுமையாக்கிய போது குற்றங்கள் குறைந்தது. இந்தியா ஏராளமான சமீப காலங்களில் ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே பெரிய பெரிய கூட்டு பாலியல் வன்முறைகளுக்கு ஒரு பெண் ஆளாக்கப்படுவது இந்தியாவில் அதிகரித்து வருகிறது. மீண்டும் மீண்டும் அந்த துணிவு எங்கிருந்து பிறக்கிறது என்றால், ஏற்கனவே கூட்டாக பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்கள் அவ்வளவாக தண்டிக்கப்படவில்லை என்கிற அந்த சாதாரணத்திலிருந்து பிறக்கிறது அடுத்த கட்ட துணிவு. கும்பல் படுகொலைகளும் கும்பல் கற்பழிப்புகளும் சமீப காலத்தில் இந்தியாவில் பெருகி இருப்பதற்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே அப்படி கூட்டாக ஈடுபட்டவர்கள் சட்டத்திற்கு முன்னால் மிகச் சரியான முறையில் தண்டிக்கப்பட்டு மனித மனங்களுக்கு அச்சுறுத்துகிற வகையிலே அந்த தண்டனைகள் அமையவில்லை என்ற காரணம்தான் மீண்டும் மீண்டும் கூட்டு பலாத்காரத்திற்கு வித்திடுகிறது.
யாருக்காகவும் தண்டனை சட்டங்கள் குறைக்கப்படக்கூடாது என்கிற அந்த விஷயத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியோடு இருந்தபோது குற்றங்களை கட்டுப்பாட்டுக்குள் அவர்களாலே கொண்டு வர முடிந்தது. நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு உயர் குலத்தினுடைய பெண்மணி திருடி அவள் கைவெட்டுவதற்கான முடிவும் அறிவிக்கப்பட்டு அவள் கை வெட்டப்பட வேண்டும் என்று நாளும் நேரமும் குறிக்கப்பட்டு விட்டதற்கு பிறகு நபித்தோழர்களாக கூடி பேசினார்கள். மக்காவிலே இருக்கிற ஆகப்பெரிய குடும்பம் மஹசூமி குடும்பம். அந்த மஹசூமி குடும்பத்தை சார்ந்த பெண் தான் இப்போது திருட்டு குற்றத்திற்கு ஆளாக்கப்பட்டு அவள் கையை வெட்டப்பட போகிறது. இது மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பின்னடைவாக ஆகும். எனவே ஒரு வேலை செய்வோம், நபிகள் நாயகத்திடத்திலே சமாதானமாய் பேசி இந்த தண்டனையை குறைக்கலாம் என்று முடிவெடுத்தவர்கள் யாரை விட்டு பேச சொல்லுவது என்கிற போது அவர்களாக முடிவு செய்தார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உசாமாவின் குழந்தை பருவத்திலே இருந்து பெருமானாரின் மடியிலே வளர்ந்தவர்கள், அண்ணலாருக்கு மிக பிரியமானவர்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமாவுக்கு ஈடாய் பெருமானாரால் ஒரு பேரப்பிள்ளையாக பாவிக்கப்பட்ட உசாமாவை அனுப்பி வைக்கலாம், அவர் போய் பேசட்டும். அவர் வந்தார், பேசினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் இல்லாத அளவுக்கு அவர்கள் முகம் கோபமானது. கோபத்திலே கன்னங்கள் நிறம் மாறியதாகவெல்லாம் கூட ஹதீசுகளில் உண்டு. உசாமாவை பார்த்து கேட்டார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனைகளில் ஒரு தண்டனையிலே நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா? இன்னமா ஹலக மன் கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னாலே உள்ளவர்களெல்லாம் அழிந்து போனது எதனால் தெரியுமா? இதா சரக ஃபீஹிமு ஷரீஃபு தரக்கு, யாராவது அந்தஸ்து உயர் குலத்தை சார்ந்தவன் திருடிவிட்டால் கையை வெட்டாமல் விட்டு விடுவார்கள். வைதா சரக ஃபீஹிமு லஈஃபு அகாமு அலைஹில் ஹத், யாராவது பலவீனமானவன் திருடிவிட்டால் தண்டனையை நிறைவேற்றி அவன் கையை வெட்டி விடுவார்கள். இதனால் தான் முன்பிருந்த சமுதாயம் வீணாகி போனது. நீ இப்போது சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா என்று கேட்ட கேள்வியில் உசாமா திரும்பி போய்விட்டார்கள். ஒரு கூட்டு பலாத்காரம் இந்த மண்ணில் முதன் முதலாக நடக்கிற போது, மிகவும் துணிகரமாக அது நிறைவேற்றப்படுகிற போது, அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுக்கப்பட்ட விசாரித்து வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய தண்டனை அடுத்தவர்களை அந்த பக்கம் போகாத அளவுக்கு செய்திருக்க வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த குற்றம் நடக்கிறது என்றால்